Thethi sollum sethi April 25. இன்றைய நாளில் வெளியான அன்றைய திரைப்படங்கள். 2003 sabaabadhidhakshanamoorthy இயக்கத்தில் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் நந்தா, ரேகா, காவேரி நடிப்பில் உருவானது புன்னகை பூவே. 2014 பாலாஜி மோகன் இயக்கத்தில் dulquar salman, nazriya நடிப்பில் உருவான நகைச்சுவை காதல் திரைப்படம் vayaimoodipesavum மற்றும் ரவி தியாகராஜன் இயக்கத்தில் கௌதம் கார்த்திக், rakulpreetsingh நடிப்பில் yennamo yedho என இதே நாளில் வெளியான படக்குழு அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thethi sollum sethi April 25. பாடகர் சக்தி அமரன் பிறந்த நாள். சிறுவயதில் ஆரம்பித்த இசை தாகம் தொடர்ந்தது சின்ன திரையிலும். தொடர் முயற்சியால் பல வெற்றிகளை பெற்று ஆல்பம் அண்ட் இண்டிபெண்டன்ட் சிங்கராய் தன்னை அடையாளப்படுத்தியவர். Chennai Rockersஇன் இது வேட்டைடா ஆந்தம் இவர் குரலில் மலர்ந்ததே. ks ravikumar இயக்கத்தில் உருவான முடிஞ்சா இவனப்புடி திரைப்படம் இவரது திரைப்பயணத்தை shreyaghoshal அவர்களோடு துவக்கி வைத்தது. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் சக்தி அமரன் மற்றும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thethi sollum sethi.